இந்தியாவிடம் அணு ஆயுதம் இல்லை என்ற தைரியத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு வரையும் பல உலக நாடுகள் இந்தியாவை அழித்து விடுவோம் என்று பயமுறுத்திக் கொண்டிருந்தன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு அணு ஆயுதம் சோதனை நடந்தது என்று நீங்கள் கூறலாம். இந்திரா காந்தி தலைமையில் நடந்த அந்த அணுகுண்டு சோதனை வெற்றிகரமாக முடிந்தாலும் அது மற்ற நாடுகளுக்கு சென்று தாக்கும் அளவிற்கு வடிவமைக்கப்படவில்லை. இதனால் அணு ஆயுத நாடுகள் பட்டியலிலும் இந்தியா சேர்க்கப்படவில்லை. அப்பொழுது பிரதமராக இருந்த வாஜ்பாய் அப்துல் கலாம் ஐயாவிடம், நம்மை மிரட்டும் நாடுகளுக்கெல்லாம் பதிலடி கொடுத்தே ஆக வேண்டும், இதற்காக ஏதாவது ஒரு அணு ஆயுதத்தை கண்டுபிடித்து கொடுத்து விடுங்கள் கலாம் என்று வாஜ்பாய் கூறுகிறார். அப்துல் கலாம் ஐயாவும் ஒரு சக்தி வாய்ந்த அணு ஆயுதத்தை தயாரிக்கும் முயற்சியில் ஈடுபடுகிறார். இறுதியாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டு ராஜஸ்தான் மாநிலத்தில் ஒரு அணு ஆயுத சோதனை நடைபெறுகிறது. அந்த அணு ஆயுதம் வெடித்த வேகத்தில் சைனா பாகிஸ்தான் வரையிலும் அதிர்வுகள் போய் சேர்கிறது. பக்கத்தில் இருக்கும் நாடுகளெல்லாம் இந்தியாவில் ஏதாவது நிழலடுக்கம் ஏற்பட்டதா என்று கேட்டார்கள். அடுத்த நாள் பிரதமர் வாஜ்பாய் கூறுகிறார், நேற்றைய நாள் இந்தியாவில் ஏற்பட்டது நிழலடுக்கம் அல்ல, எங்கள் நாட்டு சயின்டிஸ்ட் அப்துல் கலாம் தயாரித்த அணு ஆயுதத்தை வெடித்து பார்த்தோம் என்று இந்தியா சொல்ல, இதை கேட்ட சைனா மட்டுமில்லாமல் உலக நாடுகளே மிரண்டு போயிருக்கிறது. இப்படிப்பட்ட அதிமேதாவியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்டில் கூறுங்கள். மற்றும் இதனை போன்று தினம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள என்னை பின்தொடருங்கள்.